ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரி ஒர்க் போகிறதா சொல்லியிருந்தோம். நம்ம இன்றைக்கி ஆரி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணனாலே எனக்கு அஞ்சு பேர் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. So இன்னமும் வேணுன்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். என்னங்க எங்கே அவர் வரலைங்களா இன்றைக்கி?
ஆ இன்னைக்கு அவர் வரல, அவருக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவர் ஆயிடுச்சான்.
அதை நீங்கள் மட்டும் போடுறீங்களா?
சரி, இது முடிக்கணும், இதையும் முடிக்கணும்.
சரிங்க சரிங்க,
நான் நானே உக்காந்துட்டேன்.
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க.
காமிங்க, நல்லா இருக்கா?
ம் இது வந்து கைக்கு போட்டிருக்காரு.
ம் என்னோடய சாரி எங்கே இருந்துச்சு.
இப்போ தான் இது போட்டுட்டு இருக்கார்.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்காச்சும் ஆரி ஒர்க்கு போகணுன்னா கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், போட்டு தரோம். பாய்.